ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை முன்னிட்டு எல்லா கட்சிகளும் பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு இருக்கும் பொழுது ஆளுங்கட்சியான தமிழக முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவங்க மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்க வீட்டுக்கே போயிட்டு குறைகள் எல்லாம் வந்து கேட்கறாங்க. என்னம்மா குறைகள் இருக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு. அப்படி அவங்க பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு இருக்கும் பொழுது லேசா தலை சுத்தி இருக்குதுங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. அப்பல்லோ அப்படின்னாலே நமக்கு வந்து பிளாஷ்பேக் எல்லாம் ஞாபகத்துல வருதுங்க, அடிவயிறெல்லாம் கலக்குது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு மர்மம் தேசமாக இருக்கக்கூடியது இந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்களேன். அந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல வந்து தமிழக முதலமைச்சருக்கு லேசா தலை சுத்துங்க, அங்க கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ண அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹாஸ்பிட்டல்ல நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு டிஎம்கே நிர்வாகிகளை ஆன்லைன்ல பார்த்து குறைகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள மக்களை சந்திச்சீங்களான்னு கேக்குறாங்க. மக்கள்கிட்டையும் அப்படி வந்து நேரடியாக பேசுறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழக முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா கூட அவங்களுடைய வேலையை வந்து கரெக்டா செய்யறாங்க, எப்போதும் மக்களுடைய நினைவு தான் அவங்களுக்கு இருக்குன்றது நமக்கு புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியே வந்தது, போட்டோ வெளியில வந்தது. இப்படிலாம் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்றத டிஎம்கே உடன்பிறப்புகள் வீடியோ வெளியிட்டுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு ரெண்டு மூணு நாள் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ வரல, வீடியோ வரல, என்னங்க நடக்குது ஒண்ணுமே புரியல. லேசா தலை சுத்துனாங்க, தலை சுத்துக்கு ஏங்க இத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்ல. அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது முதலமைச்சருக்கு வந்து இதய துடிப்பு வந்து சீராக இல்லை, அதனால ஆன்ஜியோ பண்ணணும். ஆன்ஜியோ பண்ணாங்கன்னா ரெண்டு மூணு நாள்ல முதலமைச்சர் வந்து வீட்டுக்கு வந்துருவாரு, அப்புறம் அவருடைய வேலையை வந்து அவர் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு போட்டோ ஆன்ஜியோ பண்ணாங்களா இல்லையா எந்த அறிக்கையுமே வந்து வெளியில வரவே இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல்ல யாரு இருக்கிற அப்போலோன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி டாக்டர் எழிலன் அவரு தான் வந்துட்டு அங்க முழுக்க முழுக்க அவங்கள கவனிச்சுட்டு இருக்கிறாரு. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவங்க இருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க. இவங்களை தவிர்த்து யாருமே வந்து முதல்வரை வந்து பார்க்கவே முடியல. ஆர் ராசா அவரே வந்து பார்க்க முடியலங்க. அவரெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தூண் அறிவாலயத்துல. சோ அப்படிப்பட்ட ஒரு பர்சன் வந்துட்டு உள்ள போய் பார்க்க முடியல. இன்னும் மு க அழகிரில இருந்து துரைமுருகன்ல இருந்து நிறைய அமைச்சர்கள், நிறைய டிஎம்கே நிர்வாகிகள் எல்லாருமே போறாங்க, அப்போலோ ஹாஸ்பிட்டல் போறாங்க, வெளியில வராங்க, வந்து நல்லா இருக்காரு நல்லா இருக்காருன்னு செய்திகளை சொல்றாங்க. தவிர உள்ள என்ன நடக்குதுங்க? நீங்க முதலமைச்சர் டைரக்டா பாத்தீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் இல்லவே இல்லை. அப்ப ஆன்ஜியோ பண்ணாங்களா இல்ல ஃபேஸ் மாஸ்க் வச்சாங்களா என்ன பண்ணாங்க? முதலமைச்சருக்கு எங்க தமிழக முதலமைச்சருக்கு என்னையா நடக்குது உள்ள? இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போலோ அப்படின்னா நமக்கு அடிவயிறெல்லாம் கலக்குதுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நமக்கு ஞாபகம் வருமா இல்லையா? நமக்கு இதுதான் முதல் முறை முதலமைச்சர் உள்ள போயிருக்காருன்னா பரவாயில்லங்க, இது முதல் முறை இல்லையே. இதற்கு முன்னாடி போன ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய நிலை என்னவானதுன்றதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு லேசா ஜுரங்க, தொற்று இருக்குதுங்க அப்படி சொல்லிதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. இதே அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல.
எழுபத்தஞ்சு நாட்கள் கழித்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா பணமா தான் வந்து வெளியில வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாக்யராஜ் ஒரு திரைப்படம் எடுத்திருப்பாரு அந்த ஏழு நாட்கள். அது மாதிரி அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் அப்படின்னு இந்த அப்பல்லோ ஸ்டோரிய ஒரு கதையை வந்து இப்ப பார்க்கக்கூடிய திரைப்பட இயக்குநர்கள் எடுத்தா பயங்கரமா பிச்சுக்கிட்டு ஓடும். ஆனா என்ன இதுல வந்து ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா அந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் உள்ள என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். அப்ப கதையை எப்படி நம்ம எடுத்துட்டு போறது, அது ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ கதை தெரிஞ்சாதானே நம்ம வந்து படத்தையே வந்து எடுக்க முடியும். அப்ப அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் உள்ள என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. இதே டிஎம்கே எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே என்ன ஆர்ப்பாட்டம், போராட்டம், என்ன கேள்விகள், என்ன விமர்சனம் பண்ணாங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு போட்டோ கூட வெளியில விடல. அவங்க வந்து ஒரு லேடிங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, அவங்க வடை சாப்பிட்டாங்களா, இட்லி சாப்பிட்டாங்களா, இதெல்லாம் வச்சு கிண்டல் பண்ணி விமர்சனம் பண்ணி அந்த அம்மாவை வந்து உண்டுலன்னு ஆக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் இதே டிஎம்கே. அதே மாதிரி அதே ஒரு சூழல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் தமிழக முதலமைச்சருக்கு நடந்துட்டு இருக்குது. சோ ரெண்டு மூணு நாள் ஆச்சு, ஒரு வீடியோ வெளியில வரல, ஒரு போட்டோ வெளியில வரல, உள்ள என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. சில பத்திரிகை செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா ஐசியூல இருக்கிறாரு முதலமைச்சர் அப்படின்றாங்க. அங்க இருந்து வார்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. சிசிடிவின்னு நமக்கு அந்த எழுபத்தஞ்சு நாட்கள் தான் ஞாபகத்துல வருதுங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது இதே மாதிரி வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட வெளியில வரலங்க. உயர்நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்ட பொழுது என்ன சொன்னாங்கன்னா சிசிடிவி எல்லாம் ஃபால்ட்டா இருக்குதுங்க, அதனால வந்து வேலையே செய்யல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே ஹாஸ்பிட்டலு, அதே சுச்சுவேஷனு, அதே சிசிடிவி, அதே பதில், இப்படிதான் வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சோ உள்ள என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு முழு ரைட்ஸ் இருக்குதுங்க. ஓட் பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் தமிழக முதலமைச்சர் எல்லாத்துக்குமான ஒரு முதலமைச்சர். முதலமைச்சருக்கு என்ன நடக்குன்றது நமக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். அப்போலோ நிர்வாகம் வந்து முழுமையாக தமிழக அரசுட்ட அந்த பொறுப்பு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. நீங்க உள்ள வர்றப்ப வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுடுங்க, என்ன போடுங்க அப்படின்னா, அதாவது இங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்கு, ஏது நடக்கு எல்லாமே நாங்க சொல்றோம். அதை அறிக்கையை வந்து நீங்க வெளியிட்டு இடுங்க, அவ்வளவுதான். எங்களை வந்து நீங்க இதுல இழுக்காதீங்க. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களை நாங்க உள்ள கொண்டு வந்ததும் போதும், பட்ட பாடும் போதுங்க, போதும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் இனிமே நாங்க அலையவே முடியாது, அதனால நீங்களே எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு அப்போ நிர்வாகம் சொன்னதா வந்துட்டு சில சேனல்கள்ல செய்திகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சுக்கவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்துல யாருமே நெருங்க முடியல. நான் சொன்ன மாதிரி அந்த அமைச்சரு, துணை முதலமைச்சர் டாக்டர் எழிலன் இருக்காங்க, உள்ள செங்குட்டுவன் டாக்டர் அவர் தான் வந்து பாத்துட்டு இருக்காரு, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு. சோ உள்ள வந்து என்ன நடக்குது, முதலமைச்சருடைய இப்போதைய சூழ்நிலை என்னவாக இருக்குது, உடல்நிலை என்னவாக இருக்குது, இது யாருக்குமே தெரியல. ஏன் இந்த கேள்வி நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ட்ரீட்மெண்ட்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுது அவங்களால தமிழகத்தை கவனிக்க முடியல அப்படின்றதுனால ஓபிஎஸ் கூப்பிட்டு முதலமைச்சர் பொறுப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி மு க ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் இவங்களுக்கு இப்ப ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும் பொழுது இவங்களால தமிழகத்தை கவனிக்க முடியலையா, அதற்கான அந்த பொறுப்பை வந்துட்டு ஒரு பர்சனை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் பொறுப்பை வந்து கொடுக்கணும். சோ அதுதான் புரோட்டோகால் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்துட்டு கேக்குறாங்க, தமிழக முதலமைச்சர் உள்ள என்னதான் நடந்துட்டு இருக்குது, என்ன சர்ஜரி நடக்குது, என்ன நடக்குது, எது நடக்குது, இதெல்லாம் வந்துட்டு அப்போலோ நிர்வாகம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. தமிழக அரசு வந்து மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. மக்கள் வந்து ஓட் பண்ணிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமான முதலமைச்சர் இந்த மு க ஸ்டாலின் என்பவர். அதனால அவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்களுடைய உடல்நிலை என்னவாக இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்க வெளிச்சம் போட்டு காமிக்கணுங்க. அதுதான் வந்து மக்களுடைய கேள்வியாக இருக்குதுங்க. உடன்பிறப்புகள் அந்த ஒரே ஒரு வீடியோ ஒரு போட்டோ வச்சு இன்னைக்கு வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மூணு நாலு நாள் ஆயிடுச்சுங்க. தமிழக முதலமைச்சரை சந்திப்பதற்காக கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் உள்ள போறாங்க. யாரும் வந்து முதல்வர் நேரடியாக நாங்க சந்திச்சோம்னு சொல்லவே இல்லை. எப்படி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாக்கு சொன்னாங்களோ, வெளியில வந்துட்டு சி ஆர் சரஸ்வதி அம்மா சொன்னாங்க இல்லையா, அம்மா பொங்கல் சாப்பிட்டாங்க, அம்மா வாக்கிங் போனாங்க, அம்மா வந்து மியூசிக் பார்த்துட்டு இருக்கிறாங்க, செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதே செய்தியை அப்பட்டமாக அப்படியே அச்சு பரலாம இன்னைக்கு மு க அழகிரியில இருந்து துரைமுருகன் அமைச்சர் இருந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு அந்த செய்தியை தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ இங்க வந்து முதலமைச்சர் தான் வேறையே தவிர அதே ஹாஸ்பிட்டல், அதே ட்ரீட்மெண்ட், அதே மர்ம தேசம், அதே பதில், அதே செட்டப் எல்லாமே இன்னைக்கு வந்து அப்படியே தான் இருக்குது. ஒண்ணுமே மாறவே இல்லைங்க. சோ என்ன நடக்குன்றத மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கடமை வந்து தமிழக அரசுக்கு இருக்குது, அப்போலோ நிறுவனத்துக்கு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் விரைவில் குணமடையணும், அதுதான் மக்களுடைய வேண்டுதலாக இருக்குது. நாமளும் வந்து அதை தான் வந்து பிரார்த்திச்சுட்டு இருக்கிறோம். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.